பொதுத்துறை தொலைத்தொடர்பு நிறுவனமாக இருந்து வரும் பிஎஸ்என்எல் நிறுவனம் சமீபத்தில் புதிய லோகோவை அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய லோகோ நிறுவனம் தனது சேவைகளில் புது மாற்றங்களையும் தொழில்நுட்ப மேம்பாட்டையும் கொண்டுவரும் நோக்கத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிறுவனத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரித்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிறந்த சேவைகளை வழங்கும் முயற்சியில் பல்வேறு புதிய சேவைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. புதிய சேவைகள். புதிய லோகோவுடன் பிஎஸ்என்எல் ஏழு புதிய சேவைகளை அறிமுகம் செய்துள்ளது. இவை இந்தியாவில் உள்ள தொலைத்தொடர்பு பரப்புகளில் மிகுந்த எதிர்பார்ப்பையும் பாதுகாப்பையும் அளிக்கும் வகையில் அமைகின்றன. அந்த சேவைகள் என்னவென்றால், ஸ்பேம் ஃப்ரீ நெட்வொர்க். பயனர்கள் மோசடி அழைப்புகள் மற்றும் தேவையற்ற தகவல் மடல்களை தவிர்க்கும் வகையில் ஸ்பேம் ஃப்ரீ நெட்வொர்க் சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பான மற்றும் கவனச்சிதறாத நெட்வொர்க் அனுபவத்தை வழங்குவதில் பிஎஸ்என்எல் முக்கிய அங்கமாக அமைகிறது. பிஎஸ்என்எல் ஐபிடிவி. பிஎஸ்என்எல் இன்டர்நெட் இணைப்பின் மூலம் தரமான தொலைக்காட்சி சேவைகளை வழங்கும் ஐபிடிவி சேவையை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் பயனர்கள் ஆன்லைன் காட்சிகளை எளிதாக பார்க்கலாம். Direct to device connectivity. இந்த சேவை மூலம் பயனர்கள் தடையில்லா நெட்வொர்க் இணைப்பை பெற முடியும். இதை பெறுவதற்காக சாட்டிலைட் மற்றும் நிலத்தில் உள்ள மொபைல் நெட்வொர்க்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. பைபர் டு the home பயனர்களுக்கு தேசிய வைஃபை ரோமிங் சேவை. இதன் மூலம் பயனர்கள் எந்த பகுதியிலும் இருந்தாலும் தங்களது பைபர் இணைப்பை பயன்படுத்தி வைஃபை சேவையை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கலாம். Encrypted communication for disasters. ஆபத்துகளின் போது பாதுகாப்பான தகவல் தொடர்பு சேவைகளை வழங்க பிஎஸ்என்எல் என்கிரிப்டட் கம்யூனிகேஷன் சேவையை அறிமுகம் செய்துள்ளது. இது வலுவான பாதுகாப்பு மற்றும் தனியுரிமையை உறுதி செய்கிறது. நிலக்கரி சுரங்கங்களுக்கான பிரத்யேக ஐந்து ஜி நெட்வொர்க். தொழில்துறை பாதுகாப்பிற்கும் செயல்திறனை மேம்படுத்தவும் தனித்துவமான ஐந்து ஜி நெட்வொர்க் இணைப்புகளை நிலக்கரி சுரங்கங்களில் பயன்படுத்த பிஎஸ்என்எல் திட்டமிட்டுள்ளது. இது சுரங்க செயல்பாடுகளை மேம்படுத்த உதவும். புதிய சாட்டிலைட் சேவை. தடையில்லா குரல் மற்றும் தரவு சேவைகளை வழங்கும் வகையில் பிஎஸ்என்எல் தனது புதிய சாட்டிலைட் சேவையை அறிவித்துள்ளது. புதிய லோகோவின் முக்கியத்துவம். புதிய லோகோ பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் நவீன முயற்சிகளையும் தரமான சேவைகளையும் வெளிப்படுத்துகிறது. புதிய லோகோ பாதுகாப்பு, தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் சர்வதேச தரமான இணைப்புகளை பிரதிபலிக்கின்றது. இந்த மாற்றங்களின் மூலம் பிஎஸ்என்எல் புதிய காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப போட்டி சந்தையில் முன்னிலை பிடிக்க பெரும் வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த புதிய சேவைகள் பயனர்களுக்கு பாதுகாப்பான, சீரிய மற்றும் மேம்பட்ட தொலைத்தொடர்பு அனுபவத்தை வழங்குவதில் பெரும் பங்களிப்பாக அமையும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.